Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சிக்கன் சிந்தாமணி தாங்க செஞ்சுருக்கிறோம். ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துருக்கிறேன். இதுக்கு தேவையான வரமிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இவ்வளோ தாங்க தேவையான பொருள். இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து 1 கிலோ அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இந்த மஞ்சள் தூள் போட்டு சிக்கன் நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சிக்கனை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். இப்போ வறுவலுக்கு தேவையான வரமிளகாய் தாங்க எடுத்துருக்குறோம். மிளகாயெல்லாம் காம்பெல்லாம் எடுத்துட்டு ரெண்டாக உடச்சிட்டு உள்ளே இருக்கிற விதையும் எடுத்துடலாம். பாருங்கள், தனித்தனியாக விதை மட்டும் தனியாக எடுத்துருங்க. இந்த சிக்கன் சிந்தாமணிக்கு இந்த வரமிளகாய் தாங்க நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஏன்னா விதையெல்லாம் எடுத்ததுனால இது ரொம்ப காரமாக இருக்காது. இப்போ வறுவலுக்கு தேவையான நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு முழு சைஸ் அளவுக்கு பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லெண்ணெயில் பூண்டை வதக்கும் போது நல்லா மணம் வரும். பூண்டு வதங்கினோடனே சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லெண்ணெயிலேயே பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாம் வதங்கும் போதே நல்லா வாசனை வரும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை உருவி சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த வறுவல் வந்து நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது நல்லா மணமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், வரமிளகாய் சேர்த்துக்கலாம்.
சிக்கன் சிந்தாமணி செய்கிறதுக்கு அதிகமான பொருளோ மசாலாலாம் தேவையில்லைங்க. அவ்வளோதான் தேவையான பொருள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், கழுவி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் சின்ன வெங்காயம், பூண்டு அப்படியே சிக்கனோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ டேஸ்ட்டுக்கு தகுந்த கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இதை மூடி வச்சிடலாம். பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே சிக்கன்லேருந்து தண்ணி விடும். அதுலேயே கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் நம்ம சிக்கன் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சு வேக வச்சதுக்கப்புறம் நல்லா சிக்கன் வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, சிக்கன் சிந்தாமணி ரெடி ஆயிடுச்சு. Thanks for watching. Bye friends.